இந்த கற்குழிகளை வந்து மையமாக வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொதுவாக அந்த கற்குழிகளை வந்து ரெண்டு இதுவாக இது பண்ணலாம். ஒன்று, இது வந்து ஒரு உருவத்தை கொண்டு வர்றதுக்காகவும், ஒரு பிக்டோகிராஃப்ன்ற மாதிரி ஒரு உருவத்தை கொண்டு வர்றதுக்காகவும், அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், கோள்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விண்மீன்கள், இதை மாதிரியான ஒரு உருவத்தை கொண்டு வர்றதுக்காகவும் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ், கிட்டத்தட்ட நம்ம எண்ணிக்கையை வந்து பயன்படுத்துறதுக்கு குறிப்பாக அந்த கற்குழிகள் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கற்குழிகள் வந்து எண்களினுடைய ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். எண்கள் உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த கற்குழிகள் வந்து உருவாகி இருக்கும். இந்த கற்குழிகளை வச்சு தான் பிற்காலங்களில் எண்கள் உருவாகி இருக்குன்றதுக்கு ஏகப்பட்ட சான்று இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம அந்த நாவர் தளம்னு வரக்கூடிய இடத்துல வந்து கற்குழிகள் மாதிரி குழிகளாக வந்து வெட்டி வச்சு பயன்படுத்துகிற வழக்கம் அந்த மாதிரி நிறைய இருக்கு. அது இல்லாமல் கற்குழிகளுக்கு ஒரு விளக்கம் ரெண்டு விளக்கம் கொடுக்கல. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு சைட்லையும் வேற வேற பண்புகள்ல இருக்கு. இப்போ இதே நாக்பூர்ல இல்லை ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கற்குழிகளை நீங்கள் தட்டினீங்கன்னா அது ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் சுற்றளவு வந்து கேட்கக்கூடிய ஒரு சத்தத்தை கொடுக்குது. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவங்க தட்டி தட்டி அது குழி ஆயிடுச்சு, அதனால அது கற்குழி. அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பூஜைக்காகவும் அப்புறம் ஒரு நடன அசைவுகளுக்காக அவங்களுடைய ஒரு கேளிக்கைக்காக அதுக்கப்புறம் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு இது பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே கற்குழிகள் வந்து இனப்பெருக்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு சடங்காகவும் நிறைய இடங்கள்ல நிறைய களங்கள்ல பார்க்குறாங்க. அதே மாதிரி கற்குழிகளை விண்ணாராய்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களுடைய அமைவிடம் இது வந்து அதனுடைய ஒரு இதுவாக வந்து பார்க்குறாங்க. இது இல்லாமல் கற்குழிகளை வந்து பெருங்கற்கால சின்னங்கள்ல மொத்தம் இதை சுத்தி எப்படி பெருங்கற்கால சின்னங்கள் அமைச்சிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு 40 பெருங்கற்கால சின்னங்கள் இதை சுத்தி இருக்குதுன்னா 40 பெருங்கற்கால சின்னங்களையும் வச்சு இப்போ உதாரணத்துக்கு ஒரு ராஜா இறந்திருக்காரு அப்படின்னா அந்த ராஜாவுக்கு ஒரு பெரிய ஈம சின்னம் கல் வட்டம் வச்சிருக்காங்கன்னா அந்த பெரிய கல் வட்டத்தை அந்த மாதிரி குறிச்சிருவாங்க. அதுக்கு பக்கத்துல சின்ன சின்ன மற்ற ஆளுங்களுக்கு வந்து ஈம சின்னம் வச்சிருந்தா அந்த மாதிரி இருக்கிறதையும் வந்து என்ன லொக்கேஷன் இந்த மாதிரி இது ஒரு மேப்பாகவும் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து செயல்பட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த கற்குழிகளுடைய பழக்க வழக்கமும் பண்பாடும் வந்து இன்னைக்கு இல்லை, ஒரு கிட்டத்தட்ட 28,000 வருஷம் சொல்ல போனோம்னா நம்ம மத்திய பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா
பாம்பேட்கர்.
பிம்பேட்கா குகைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓவியங்களுக்கு கூட வந்து கற்குழிகளும் கிடைச்சிருக்குது. அப்பத்துல இருந்தே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அங்கதான் டேட்டிங் பண்ணி பிஃபோர் பிரசன்ட் வந்து 26,000 இயர்ஸ் வந்து பிம்பேட்காவில் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம உலகம் முழுக்கவே பெருங்கற்கால பீரியட்ல கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷம் முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய கற்குழிகளை வந்து நிறையவே எடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி நமக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடங்கள்ல கிடைக்குது. உதாரணத்துக்கு குரங்கணில் முட்டம் போனீங்கன்னா குரங்கணில் முட்டம் குகை கோயில் வந்து கீழே இருக்கும். இதே அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கற்குழிகள் இருக்கும். அந்த மாதிரி பல இடங்கள்ல இருக்கு. இருந்தாலும் இது வந்து ஆராய்ச்சியாளர்களால வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து இந்த கற்குழிகள் இல்லை. இந்த ஒரு காரணத்துக்கு தான் நம்ம இவ்வளோ மெனக்கெட்டு கூட கொஞ்சம் உள்ள வந்து இதை பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டது. இது ஒரு பேசு பொருளாக கொண்டு போகணும் ஃபர்ஸ்ட் கற்குழிகளை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இதனுடைய பயன்பாட்டை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு பயன்பாடு கிடையாது. இதே கற்குவைன்னு சொன்னா கூட அதுக்கு ஒரு 10-15 பயன்பாட்டோட நிறுத்திடுறாங்க. இதுக்கு வந்து இடத்துக்கு இடம், சூழ்நிலைக்கு சூழ்நிலை மாறுபடுது. ஒரு சிலர் வந்து என்னென்ன கருதுறாங்கன்னா அந்த கற்குழிகள் வந்து பக்கத்தில் ஆடு மாடு இந்த மாதிரி மேய்ச்சி கட்டி இது பண்ணி வச்சுட்டு இருக்காங்கன்னா அதை பராமரிக்கிறதுக்கு இப்போ எண்ணிக்கை இன்னைக்கு தான் நம்ம 10-15 இது பண்ணியிருக்கோம். இப்போ 40 மாடு இருக்குதுன்னா 40 பள்ளத்தை வெட்டிட்டு 40லையும் ஒரு ஒரு கல்லு போட்டோம்னா 40 மாடு வந்துருச்சு, பட்டியில அடைச்சிட்டோம் அப்படின்றத ஒரு குறிக்கும். இப்படி எண்ணிக்கையில வந்து இதை பத்தி பேசிட்டு போனோம்னா ரொம்ப நேரம் பேசிட்டு போகலாம். ஆனா நமக்கு இதை மாதிரியான முக்கிய தரவுகள் நிறைய இருக்கு. இதை பத்தின செய்திகள் நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல இல்ல இதுல கூட அனுப்பி விடுறேன் நம்ம. ஆனா இது வந்து ஒரு முக்கியமான பண்பாட்டு சின்னம் அப்படிங்கிறதால இங்க கூட்டிட்டு வந்து காட்டணும்னு நினைச்சேன். அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பாறைகள்ல தாது உப்புகள் நிறைய கிடைக்கும். இப்ப விலங்கினங்கள்லாம் வந்து இனப்பெருக்கத்துக்கு வந்து தாது உப்புகள்லாம் பயன்படுத்துன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு யானையினுடைய கழிவுல வந்து பாத்தீங்கன்னா வண்ணத்து பூச்சிகள் வந்து தாது உப்புகளை உறிஞ்சி இனப்பெருக்கத்தை பயன்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த மாதிரி ஆனா தாது உப்புகள் வந்து அவசியம். பாறைகள்ல கிடைக்கக்கூடிய தாது உப்புகளை வந்து விலங்கினங்கள் வந்து அது பயன்படுத்தும். அந்த மாதிரி மனிதன் வந்து தெரிஞ்சு கூட அந்த தாது உப்புகளை எடுக்கிறதுக்கு இந்த கற்குழி அதுக்கானது இல்லை. ஏன்னா எடுத்து சுவைச்சு பார்த்துட்டா இதுல வந்து தாது உப்போ இல்லை உப்புக்கு உண்டான சுவையோ இல்லை. இந்த மாதிரி இதுக்கு எண்ணற்ற பயன் இருக்குது. தட்டினா ஓசை கேட்குதுன்றதுக்காக, இல்லைன்னா அந்த தாது உப்புக்காக, இல்லைன்னா தாய் தெய்வத்தை வழிபடுற மாதிரி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனப்பெருக்க சின்னமா, அந்த மாதிரி எண்ணற்ற பயன்பாட்டில் இருக்குது. அவர் கையை வச்சது கூட ஒரு கற்குழி தான். இந்த மாதிரி இது இன்னும் கொஞ்சம் தூரம் இது கூட இப்போ இந்த பக்கம் போனோம்னா இன்னும் கற்குழி இருக்கு. நமக்கு நேர அவகாசம் இதெல்லாம் இல்லை. நம்ம இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயன்றதால இதை பார்த்துட்டு நம்ம அடுத்த சைடுக்கு போகலாம் வாங்க.
இதுக்கு இங்கிலீஷ்.